அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் நான் Shaifa அப்துல் மலிக். இன்றும் கூட பயன் தரக்கூடும் என்ற ஒரு எண்ணத்தில் சில செய்திகளை எடுத்து வந்திருக்கின்றேன். தேவையானவர்கள் தேவையானவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் முதல் செய்தியாக 48 நாடுகளுக்கு புதிய பயண விதிமுறையை அமுல்படுத்திய பிரித்தானியா அரசு என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்க கிடைத்தது. அதனை முழுமையாக பார்ப்போமானால், பிரித்தானியா செல்ல விரும்பும் 48 நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு புதிய விதிமுறையை பிரித்தானியா அரசு அமுல்படுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பிரித்தானியாவிற்கு செல்ல விரும்பும் 48 நாடுகளின் பயணிகளுக்கு பயணத்திற்கு முன் எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன், அதாவது ETA என்ற புதிய அனுமதி பெறுதல் கட்டாயமாகிறது. ETA என்பது பிரித்தானியாவின் புதிய டிஜிட்டல் பதிவு முறை. இதன் மூலம் பயணிகள் விமானத்தில் ஏறுவதற்கு முன் அனுமதி பெற வேண்டும். இது அமெரிக்காவின் ESTA முறை போல பாதுகாப்பு ஆய்வுகள் மூலம் பயண அனுமதியை வழங்குகிறது. 2024இல் கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் நாடுகள் ETA முறைமைக்கு இணைக்கப்பட்டன. 2025 முதல் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 48 நாடுகளின் பயணிகளுக்கு இது பொருந்தும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பயணிகளுக்கு 2025 ஏப்ரல் முதல் ETA தேவைப்படும். ETAக்கு விண்ணப்பிக்க 10 பவுண்ட்கள் செலவாகும். உத்தியோகபூர்வ அரசு வலைத்தளத்தில் அல்லது செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் போது பாஸ்போர்ட் மற்றும் புகைப்படங்களை பதிவேற்ற வேண்டும். முடிவை 3 நாட்களில் பெறலாம். ETA அனுமதி 2 ஆண்டுகள் செல்லுபடியாகும். குறைந்தது 6 மாதங்களுக்கு மட்டும் இதன் மூலம் பிரித்தானியாவில் தங்க அனுமதி உண்டு. குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் தனித்தனி ETA பெற வேண்டும். டிரான்சிட் பயணிகளுக்கு ETA கட்டாயம். இதேபோல ஐரோப்பா செல்லும் பயணிகளுக்கு 2025 முதல் ETIAS என்ற அனுமதி முறைமை அறிமுகமாகும். இந்த புதிய விதிமுறைகள் பயண அனுமதியில் பாதுகாப்பை அதிகரிக்க உதவுகின்றன. ஆம், 48 நாடுகளுக்கு புதிய பயண விதிமுறையை அமுல்படுத்திய பிரித்தானிய அரசு என்ற தலைப்பில் அந்த செய்தி பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த செய்தி, பிரித்தானியாவில் போலியான கடவுச்சீட்டுகளுடன் புலம்பெயர் மக்கள், NCA அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. சட்டவிரோதமாக புலம்பெயரும் மக்கள் போலியான பிரித்தானிய கடவுச்சீட்டுகள் மற்றும் வாகன சாரதி உரிமங்களை வாங்கிவிட்டு பயணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த மோசடிகளால் அவர்கள் போலீஸ் நடவடிக்கைகளில் இருந்து தப்புவதாகவும் அந்த ஆவணங்கள் அவர்களுக்கு சட்டவிரோதமாக வேலை கிடைக்கவும் உதவுவதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் பிரித்தானியாவின் NCA அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் நாளேடு ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. முறைகேடான ஆவணங்களுக்கு சட்டவிரோதமாக செயல்படும் ஒரு பிரித்தானிய நிறுவனம் 5000 பவுண்ட்ஸ்கள் கட்டணமாக வசூலித்து வருகிறது. புலம்பெயர் மக்கள் படகில் அல்லது விமானத்தில் பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்ததும் அந்த சட்டவிரோத ஆவணங்களை கைப்பற்றி செல்கின்றனர். சுவிங்டன் பகுதியில் செயல்படும் நிறுவனம் ஒன்று அச்சு அசலாக பிரித்தானிய கடவுச்சீட்டு உறுதி என்றும் 5000 பவுண்ட்ஸ்கள் கட்டணம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிறுவனங்கள் தொடர்பான விளம்பரங்கள் அனைத்தும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சமூக ஊடக பக்கங்களில் முன்னெடுக்கப்படுகின்றன. இதனிடையே NCA அதிகாரிகள் அளித்துள்ள புகாரின் அடிப்படையில் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து அந்த விளம்பரங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இன்னொரு பக்கம் வாடகைக்கு குடியிருப்பு, சாதாரண வேலை உட்பட அல்பேனிய மக்களுக்கு தலா 6000 பவுண்ட்ஸ்கள் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் கசிந்துள்ளது. இந்த சட்டவிரோத செயலை முன்னெடுக்கும் குழுவினரே போலியான ஆவணங்களையும் அல்பேனியர்களுக்கு வழங்குகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், இந்த செய்தி பிரித்தானியாவில் போலியான கடவுச்சீட்டுகளுடன் புலம்பெயர் மக்கள் என்ற தலைப்பிலாக இருந்தது. அடுத்த செய்தியாக பிரித்தானியாவில் 2025ஆம் ஆண்டில் 2 லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம் என்ற தலைப்பில் காணக்கூடியதாக இருந்தது. அது பற்றி பார்ப்போம். பிரித்தானியாவில் சுமார் 2 லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம், உற்பத்தி விலை எக்கச்சக்கமாக அதிகரிப்பு, தொழில்களுக்கு பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகள் உருவாக இருப்பதாக புதிய ஆண்டில் மோசமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு சில்லறை வர்த்தகர்களுக்கு 2025 மோசமான நிதி ஆண்டாக இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளார்கள். பிரித்தானியாவில் பதவியேற்றுள்ள லேபர் அரசின் கொள்கைகள் தொழில்கள் மீது குறிப்பிடத்தக்க அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய அதிபரான ரேச்சல் ரீவ்ஸ் அறிமுகம் செய்துள்ள தொழில்கள் தொடர்பான கட்டுப்பாடுகளால் இந்த ஆண்டில் 2,02,000 பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கின்றன அந்த ஆய்வுகள். குறைந்த ஊதியம், குறைவான பணியாளர்கள், உயர் நுகர்வோர் விலைகள் என பணியாளர்கள் மீது லேபர் அரசின் பட்ஜெட் கடும் தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. பல பிரபல சில்லறை தொழில்கள் காணாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் கோவிட் ஏற்படுத்திய பிரச்சினைகளை தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார மந்தநிலை காரணமாக 3,45,000 தொழில்கள் தங்கள் கதவுகளை மூடும் நிலை ஏற்பட்டது. தற்போது அதே போன்றதொரு நிலைமை ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். இது பிரித்தானியாவில் 2025ஆம் ஆண்டின் வேலை இழக்கும் அபாயம் பற்றிய செய்தியாக இருந்தது. அடுத்த செய்தி, 10,000 அகதிகள் விசாக்கள் பிரித்தானிய அரசுக்கு வலியுறுத்தல் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் ஆட்கடத்தக்காரர்களின் பிடியில் சிக்கி ஆங்கில கால்வாயில் புலம்பெயர்வோர் பலர் உயிரிழக்கும் அவலம் தொடர்கிறது. ஆகவே பிரித்தானிய அரசு அகதிகளுக்காக சிறப்பு விசாக்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என ரிஃப்யூஜி கவுன்சில் எனும் அகதிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் ஆதரவு அமைப்பு பிரித்தானிய உள்துறை அலுவலகத்தை வலியுறுத்தியுள்ளது. ஆங்கில கால்வாயில் தொடரும் உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்காக மக்கள் சட்டப்படி பிரித்தானியாவுக்கு வருவதற்கான 10,000 அகதிகள் விசாக்களை பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அறிமுகம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது.
ரெஃப்யூஜி கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையொன்றில் ஆட்கடத்தக்காரர்களின் பிடியில் சிக்கி புலம்பெயர்வோர் பலர் உயிரிழக்கும் அவலத்தை தடுத்து நிறுத்துவதற்காக அரசு சிறப்பு விசாக்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றால் இந்த ஆண்டில் மரணங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என மொத்தம் 69 பேர் பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் ஆங்கில கால்வாயில் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது 10,000 அகதி விசாக்கள் என்ற தலைப்பில் வந்த செய்தியாக இருந்தது. அடுத்த செய்தி, சீனாவில் தீவிரமாக பரவும் HMPV பிரித்தானியாவில் தற்போதைய நிலை என்ற தலைப்பிலான ஒரு செய்தி. சீனாவில் பல மாகாணங்களில் தீவிரமாக வியாபித்து வரும் HMPV தொற்றால் உலக நாடுகள் தற்போது கலக்கத்துடன் கண்காணித்து வருகிறது. ஆனால் குளிர்காலத்தில் இதுபோன்ற காய்ச்சல் ஏற்படுவது வாடிக்கையான ஒன்று என்றே இந்த விவகாரத்தில் சீனா பதிலளித்துள்ளது. இதனிடையே இந்திய மாகாணமான கர்நாடகா அதிரடி நடவடிக்கையாக HMPV பாதிப்பு அறிகுறிகள் காணப்பட்டால் பொது இடங்களுக்கு செல்வதை தவிர்க்கவும் முகக்கவசம் அணியவும் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதுவரை கர்நாடகா மாகாணத்தில் மூவருக்கு HMPV பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் HMPV பரவல் தொடர்பில் பிரித்தானியாவில் இதுவரை பெரிய கவலை எதுவும் எழவில்லை என்றே கூறப்படுகிறது. இருப்பினும் கடந்த 15 நாட்களில் HMPV பாதிப்பு எண்ணிக்கை இரு மடங்காக அதிகரித்துள்ளது என்றே தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் சீனாவில் இதுவரை பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை வெளியிடப்படவில்லை. கோவிட் பாதிப்பு எண்ணிக்கை குறித்தும் சீனா இதுவரை உண்மையான தரவுகளை வெளியிடவில்லை. இருமல், காய்ச்சல், தொண்டை புண், மூச்சு திணறல் மற்றும் மூக்கு ஒழுகுதல் உள்ளிட்ட அறிகுறிகள் தொடக்கத்தில் காணப்படலாம் என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். பாதிப்பு தீவிரமடைந்தால் நிமோனியா அல்லது மூச்சுக்குழாய் அழற்சியாக உருவாகலாம் என்றும் வயதானவர்களுக்கு தீவிர பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். சாதாரணமாக லேசான அறிகுறிகளின் காரணமாக சோதனைகள் பொதுவாக தேவையில்லை. ஆனால் மக்கள் தொடர்ந்து அறிகுறிகளை பற்றி கவலைப்பட்டால் அவர்கள் தங்கள் பொது மருத்துவரை நாடலாம் என்றே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சீனாவில் தீவிரமாக பரவிக்கொண்டிருக்கும் HMPV தொற்று பற்றிய ஒரு செய்தியாக இருந்தது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டு குட்டி செய்திகளை இணைத்திருக்கின்றேன். அதில் பிரித்தானிய நகரம் ஒன்றிற்கு முதலிடம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதற்கு முதலிடம் என்று பார்ப்போம். 2025இல் சுற்றுலா செல்ல உகந்த இடங்கள் பட்டியலில் பிரித்தானிய நகரம் ஒன்றிற்கு முதலிடம் கிடைத்துள்ளது. தி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ள 2025இல் சுற்றுலா செல்ல உகந்த 52 இடங்கள் பட்டியலில் England இல் உள்ள பாத் நகரத்திற்கு முதலிடம் கிடைத்துள்ளது. பிரபல எழுத்தாளரான ஜேன் ஒஸ்டன் என்பவர் வாழ்ந்த நகரம் என்பதால் பாத் நகரம் ஜேன் ஒஸ்டன்ஸ் England என்றே அழைக்கப்படுகிறது. பட்டியலில் இந்திய மாநிலமான அசாமுக்கு 4வது இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. 2025இல் சுற்றுலா செல்ல உகந்த 52 இடங்கள் பட்டியலில் சிட்னி 10வது இடத்தையும் கிழக்கு லண்டன் 35வது இடத்தையும் பிடித்துள்ளது. சுற்றுலா செல்ல உகந்த இடங்களில் பிரித்தானிய பாத் நகரத்திற்கு முதலிடம் கிடைத்த செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அடுத்த ஒரு செய்தி, 2024இல் பிரித்தானியாவின் மலிவான பல்பொருள் அங்காடி எது தெரியுமா? ஆம், எது என்று பார்ப்போம். 2024ஆம் ஆண்டில் பிரித்தானியாவின் மலிவான பல்பொருள் அங்காடி பட்டியலில் அல்டி முதலிடம் பிடித்துள்ளது. விச் எனும் நுகர்வோர் குழு 2024ஆம் ஆண்டின் பிரித்தானியாவின் மிக மலிவான பல்பொருள் அங்காடியாக அல்டியை அறிவித்துள்ளது. டெஸ்கோ, லிட்டில், மொரிசன் போன்ற பல முக்கிய சூப்பர் மார்க்கெட்டுகளை வென்று அல்டி 29,054 பவுண்ட்ஸ் வேறுபாட்டுடன் முதலிடம் பிடித்துள்ளது. கடந்த ஆண்டு அல்டி ஒவ்வொரு மாதத்திலும் முதலிடத்தில் இருந்து டிசம்பர் மாதம் வரை தொடர்ந்து முதலிடத்தில் இருந்தது. விச்சின் ஆய்வின்படி அல்டியில் 56 பொருட்கள் கொண்ட ஒரு சராசரி வாங்கும் பட்டியல் 100 பவுண்ட்கள் 29 பென்ஸாக இருந்தது. இது மற்ற கடைகளின் விலையை விட மிக குறைவு. இந்த விலை வித்தியாசத்தின் மூலம் வருடத்திற்குள் சுமார் 3,903 பவுண்ட்ஸ்கள் வரை சேமிக்கலாம். எல்டி போன்ற மலிவான சூப்பர் மார்க்கெட்டுகளை தேர்ந்தெடுப்பது குடும்பங்களுக்கு குறிப்பாக விழாக்கால செலவுகளுக்கு பிறகு சேமிப்புகளை வழங்க முடியும். ஆம், இந்த செய்தி 2024இல் பிரித்தானியாவின் மலிவான பல்பொருள் அங்காடி எது என்பதை எடுத்துக்காட்டியது. குட்டி செய்திகள், சின்ன செய்திகள் என்று சொல்லிவிட்டு நிறைய செய்திகளை அடுக்கடுக்காக தந்துவிட்டேனோ தெரியவில்லை. ஒரு செய்தி தொகுப்பை பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, படிப்பதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். அந்த பொறுமையும் உள்வாங்கும் திறனும் உங்களிடம் இருந்தால் தேவையான விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்ஷா அல்லாஹ் 4 வார விடுமுறையின் பின் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெறும் நான் Shaifa அப்துல் மலிக்.